வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பழனி கோவிலுக்கு இந்துக்கள் அல்லாதவங்க கோவிலின் கொடிமரத்தை தாண்டி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டு தீர்ப்பு வழங்கியிருக்குங்க. இதை பற்றின தான் இப்போ மக்களிடையே பெரும் சர்ச்சைகள் கிளம்பியிருக்குங்க. இதில் என்னென்னா, பழனி முருகன் கோவிலில் கொடிமரமே இல்லை என்பதுதான் பெரிய ஒரு கருத்தாக இருக்குங்க. கொடிமரமே இல்லாத ஒரு கோவிலில் கொடிமரத்தை தாண்டி இந்துக்கள் அல்லாதவங்கள் வரக்கூடாது என்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பது கூட பெரும் மக்களிடையே ஒரு கருத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. இந்துக்கள் அல்லாதவங்க கோவிலுக்குள்ளே வரக்கூடாது என்ற தீர்ப்பு நீங்கள் என்ன எப்படி அதை பார்க்குறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும். பழனி கோவில் வந்துட்டு சித்தர்களால் உருவாக்கப்பட்ட கோவில் என்பதால் அந்த கோவிலில் கொடிமரமே கிடையாதுங்க. மேலும் இதனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் மக்கள் அனைவருமே ஒற்றுமையாக தான் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தாங்க இன்றளவுமே சபரிமலையில் ஒலிக்கப்படும் இயேசுதாசின் பாடல். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இன்றளவுமே கோவில் நடை சாத்துவதற்கு முன் இயேசுதாஸ் பாடிய பாடல் ஒலிக்கப்படுதுங்க. இதன் மூலமே மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறத நாம் உணர்ந்து கொள்ள முடியுதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சகவ்ய விளக்குங்க. இந்த விளக்கை தொடர்ந்து நீங்கள் உபயோகம் செய்து வருவதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும், அதாவது உங்களது வாழ்வில் ஏற்படும் அனைத்து தடைகளும் நீங்கும். உங்களது வியாபாரத்தில் உள்ள தடங்கள் நீங்கி பண கஷ்டம் நீங்க தொடர்ந்து நீங்கள் இந்த பஞ்சகவ்ய விளக்கை பயன்படுத்தி வருவதன் மூலம் நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு பசுமாட்டால் ஆன 5 பொருட்களால் இயற்கையாக செய்யப்படுகிற ஒண்ணுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து உங்களது வீடுகளிலும் கடைகளிலும் தொடர்ந்து பயன்படுத்தி வரும் பொழுது நல்ல பலன்கள் எல்லாமே நீங்கள் பெற முடியும். கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களது ஆர்டரை பிளேஸ் பண்ணி நீங்கள் இந்த பஞ்சகவ்ய விளக்கை வாங்கி தொடர்ந்து உபயோகம் செய்து பல நன்மைகளும் பெற நாங்கள் எங்களது உற்சாகம் ப்ராடக்ட் மூலம் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் நண்பர்களே. இப்போ நம்ம தொடர்ந்து பழனி கோவிலை பற்றி பல சுவாரஸ்யமான தகவலை தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முருகனின் ஆறுபடை வீடுகளில் பழனி முருகன் கோவில் 3வது படை வீடாக இருக்குங்க. இந்த கோவில் வந்துட்டு 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக விளங்குதுங்க. இந்த தலத்தின் மூலவர் நவபாசானத்தால் ஆனவருங்க. போகர் என்ற சித்தர் இந்த தலத்தின் மூலவரை பிரதிஷ்டை செஞ்சிருக்காருங்க. உற்சவர் முத்துக்குமாரசாமிங்க. இந்த கோவிலில் தான் தமிழகத்தில் முதன் முதலாக பக்தர்கள் வேண்டுதல்கள் நிமித்தம் போல அலகு குத்துதல், காவடி எடுக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்குங்க. அதன் பின்னரே தமிழகத்தின் மற்ற கோவில்களில் பக்தர்கள் மத்தியில் கடன் செலுத்தும் பழக்கமும் ஏற்பட்டிருக்குதுன்னு என சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, பழனி முருகன் மலைக்கோவில் வந்துட்டு தரைமட்டத்தில் இருந்து 450 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்குங்க. மேலும் பக்தர்கள் பழனி முருகனை தரிசிக்க 690 படிகளை கடந்து செல்ல வேண்டியும் இருக்குங்க. மேலும் பழனிக்கு ஆவினன்குடி, தென்பொதிகை என்ற புராண பெயர்களும் இருக்குங்க.
இந்த கோவிலோட வரலாறை நாம சுருக்கமாக பார்க்கலாம் நண்பர்களே. நாரதர் ஒரு நாள் அரிதாக கிடைத்த ஞானப்பழத்தை சிவனுக்கு சாப்பிட கொடுத்திருக்காருங்க. அப்போது அருகில் இருந்த பார்வதி தாயார் தன்னுடைய மகன்கள் முருகன் விநாயகருக்கு பகிர்ந்து கொடுக்க விருப்பப்பட்டிருக்காருங்க. ஆனால் சிவபெருமானோ பழத்தை பகிர்ந்தால் அதன் தனித்தன்மை போய்விடும் என கூறி பழத்தை பெற மகன்களுக்கு ஒரு போட்டியை அறிவிக்கிறாருங்க. உலகத்தை முதலில் யார் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த ஞானப்பழம் வழங்க முடிவு செய்கிறாருங்க சிவபெருமான். முருகனோ தன்னுடைய மயில் வாகனத்தை உலகையே சுற்றி வர சென்றுடுறாருங்க. விநாயகரோ பெற்றோரை உலகமாக நினைத்து அவர்களை சுற்றி வந்து அந்த ஞான பழத்தை பரிசா வாங்கிடுறாருங்க. அதிர்ச்சி அடைந்த முருகன் ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் பெற்றோரை விட்டு பிரிந்து பழனி முருகன் கோவிலில் குடிபெயர்றாருங்க. அன்றிலிருந்து முருகன் தங்கியிருந்த இந்த படை வீடு பழம் நீ, அதாவது பழனி என அழைக்கப்பட்டு வருதுங்க. இந்த கோவிலின் முக்கிய திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தா பழனி முருகன் கோவிலில் திருவிழாவுக்கு பெயர் பெற்ற ஊராக விளங்குதுங்க. இங்கு ஆண்டுதோறுமே தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் ஆகிய விழாக்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருதுங்க இன்றளவுமே. குறிப்பாக தைப்பூசம் திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து இந்த கோவிலுக்கு வந்து செல்வதை வரமாகவே வச்சிருக்காங்க. மேலும் இந்த கோவிலில் தங்கத்தேர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றா கருதப்பட்டு வருதுங்க. பழனி முருகன் கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் என்னன்னு பார்த்தா மலைக்கோவில், பெரியநாயகி கோவில், திருவினன்குடி கோவில் ஆகிய 3 கோவில்களுமே தினசரி காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரையில தொடர்ந்து திறந்திருக்குங்க. மேலும் பழனி முருகன் கோவிலில் தல சிறப்புகள் என்னன்னு பார்த்தா குடும்பத்தில் சந்தோஷம், தொழில் செழிக்க, செல்வம் பெருக இந்த கோவிலில் அதிக அளவு பக்தர்கள் பல்வேறு வேண்டுதல்களை நிறைவேற்றி முருகனை வேண்டிக் கொள்றாங்க. மேலும் பொதுவாக குழந்தைகள் தாயிடம் இருந்து தந்தையிடம் அடைக்கலம் பெறுவார்கள். ஆனால் முருகனோ தந்தையின் நெற்றிக்கண்ணில் இருந்து உதித்து தாய் பார்வதியின் அரவணைப்பில் வளர்ந்திருப்பாருங்க. முருகன் பெற்றோரிடம் கோபித்து கொண்டு வந்து நின்ற தலம் என்பதால் பழனி மலையடிவாரத்தில் உள்ள திரு ஆவினன்குடி தலமே மூன்றாம் படைவீடு என அழைக்கப்படுதுங்க. இந்த கோவிலில் வழங்கப்படும் பழனி பஞ்சாமிர்தம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. பழனி பஞ்சாமிர்தம் பக்தர்கள் மத்தியில விசேஷ பிரசாதமா இன்றளவுமே விளங்கி வருதுங்க. அது மட்டும் இல்லைங்க, பழனி முருகனுக்கு தண்டாயுதபாணி என ஒரு பெயர் இருக்குங்க. அந்த பெயர் வர காரணம் என்னன்னு நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம்ங்க. இடும்பன் என்பவன் அகத்தியரின் உத்தரவுப்படி சக்திகிரி, சிவகிரி என்ற இரு மலைகளை தென்பொதிகைக்கு எடுத்து செல்றாங்க. வழியில பாரம் தாங்காமல் பழனி மலையில் இடும்பன் இரு மலையிலுமே கீழே வச்சு விடுறாருங்க. அப்பொழுது பழனி மலையில் இருந்து முருகன் கீழே வந்து சக்திகிரி மலையில் ஏறி நிற்கிறாருங்க. இடும்பன் அவரை இறங்கும்படி எச்சரிக்கை செய்கிறாங்க. முருகன் அவன் பேச்சை கேட்கவில்லைங்க. ஆத்திரமடைந்த இடும்பன் முருகனை எதிர்க்க துணிந்து விடுறாங்க. முருகன் அவனுக்கு தன்னுடைய அருட்பார்வையை செலுத்தி அவனை தன்னுடன் வைத்துக் கொள்றாருங்க. சக்திகிரி மலையின் மீது ஏறி நின்றபோது முருகன் தன் கையில் தண்டம் வைத்திருந்ததால் தண்டாயுதபாணி என பெயர் பெற்றிருக்காருங்க முருகப்பெருமான்.
மேலும் பழனி முருகன் கோவிலில் மூலவர் வந்துட்டு தண்டாயுதபாணி, இவர் வந்துட்டு நவபாஷான மூர்த்திங்க. நவபாஷானத்தால் செய்யப்பட்ட சிலை தாங்க மூலவராக இன்றளவுமே மக்களால் வணங்கப்பட்டு வருது. மேலும் இந்த கோவிலின் தல விருட்சம் என்னன்னு பார்த்தா நெல்லி மரங்க. மேலும் இந்த கோவிலின் தீர்த்தம் சண்முக நதி. ஆகமம் என்னன்னு பார்த்தா சிவகாமம் தாங்க. புராண பெயரும் இருக்குங்க, அதுதான் வந்துட்டு திரு ஆவினன் குடிங்க. இந்த கோவில் அமைஞ்சிருக்கும் ஊர் பழனிங்க. இது எங்க இருக்குன்னு பார்த்தா தமிழ்நாடு மாநிலத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க பழனி. மேலும் பழனி முருகன் கோவில் முருகனது சிறப்புடைய கோவில்களில் ஒன்றான தலமாக விளங்குதுங்க. இது தமிழ்நாட்டில் மதுரையிலிருந்து 115 கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனியில் அமைஞ்சிருக்குங்க இந்த மலைக்கோவில். இங்குள்ள முருகனது சிலை போகர் எனும் சித்தரால் உருவாக்கப்பட்டது என அனைவருக்குமே தெரிந்தது தாங்க. முருகனது கோவில் குன்றின் உச்சியில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலுக்கு VVCR Murugesa Mudaliar என்பவர் தேவஸ்தான கல்லூரிக்கு இலவசமாக இடம், தங்கத்தேர், வைரவேல், தங்கமயில் வாகனம், விஞ்ச், மின் இழுவை வாகனம் ஆகியவற்றை நன்கொடையாக செய்து கொடுத்திருக்காருங்க இந்த பழனி முருகன் கோவிலுக்கு. மேலும் இந்த கோவிலில் உள்ள முருகன் சிலையின் சிறப்பு என்னன்னு நாம பார்க்கலாம். முருகன் சிலை நவபாஷாணத்தால் ஆனதுங்க. சித்தர்களில் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டது தாங்க இந்த சிலை. நவபாஷாணம் எனப்படுவது 9 வகையான நச்சு பொருள் சேர்ந்தது தாங்க. இந்த நவபாஷாண சிலை மீன்களை போன்ற செதில்களை கொண்டதா இருந்ததா கூறப்படுதுங்க. தற்பொழுது இந்த சிலை சிறிது பழுதப்பட்டுள்ளதாகவும் இரவில் இந்த சிலையின் மீது முழுவதும் சந்தனம் பூசப்பட்டு காலையில் விஸ்வரூப தரிசனம் செய்யும் அனைத்து பக்தர்களுக்குமே சிறு வில்வை பிரசாதமாக வழங்கப்பட்டு வருதுங்க. இது மிகச்சிறந்தா இன்றளவுமே கருதப்படுதுங்க. மேலும் இந்த முருகனது நவபாஷாணம் செய்த போகர் வரலாறு என்னன்னு நாம தொடர்ந்து பார்க்கலாம். போகர் தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான ஒரு சித்தர் தாங்க. இவர் நவபாஷாண முருகன் சிலையை செய்ததே மிக சுவையான ஒரு தகவல் தாங்க. அகத்தியர் தன்னை நாடி வருவோருக்கு பஸ்பம், வில்வை போன்ற மருந்துகள் அளித்து நோயை குணப்படுத்தி வந்திருக்காருங்க. போகரும் நவபாஷாணம் கொண்டு செய்த வில்லைகளை தன்னை நாடி வருவோருக்கு கொடுத்துட்டு வந்திருக்காருங்க. அகத்தியரின் மருந்துகளால் சீக்கிரமே மக்கள் குணமடைந்து வந்திருக்காங்க. ஆனால் போகரின் மருந்துகளுக்கு வீரியம் அதிகமானதால் மக்கள் சிலர் உயிரிழந்திருக்காருங்க. இதை கண்ட போகர் நவபாஷாணத்தால் ஒரு சிலையை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு வில்லையாக தன்னை நாடி வருபவர்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்திருக்காருங்க. இதுதான் பழனியில் வழங்கப்பட்டு வரும் ஒரு செவிவழி செய்தியா இருக்குங்க போகர் வரலாறா. மேலும் பழனி முருகன் கோவிலில் செய்யப்படும் ஒரு நேர்த்திக்கடன் தாங்க இந்த காவடி செலுத்துதல். கேரள மாநிலம் எலபெத்த வீடு என்ற ஊரை சேர்ந்த பக்தர் ஒருவர் சுமார் 450 ஆண்டுகளுக்கு முன்பு காவடியை சுமந்து வந்திருக்காருங்க. மரம் மற்றும் அலுமினிய கலவையால் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த காவடியின் ஒரு பக்கத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகரும் மற்றொரு பக்கத்தில் சித்தி புத்தி சமேத விநாயகரும் பொறிக்கப்பட்டிருந்திருக்காருங்க. மலை உச்சியில் போகர் சமாதி பகுதியில் இந்த முதல் காவடியை தற்போது வரை பத்திரமாக பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்குங்க. நீங்க பழனிக்கு சென்றால் இந்த காவடியை பார்க்காம வந்துடாதீங்க.
மேலும் பழனி முருகன் கோவிலில் வழங்கப்படும் பஞ்சாமிர்தம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பிரசாதமாக இன்றளவுமே விளங்கி வருதுங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த கோவிலில் தங்கத்தேர் வழிபாடு இருக்கு இல்லையா, அதுவுமே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு வழிபாடாக இருக்குங்க. இந்த கோவிலுக்கு நாம் செல்லும்போது காவடி சுமந்து வரும் பக்தர்களை பார்க்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலின் உச்சியை அடைவதற்கு இரண்டு வழிகள் இருக்குங்க. ஒன்று யானை பாதை, இன்னொன்று நேர்பாதைங்க. இதில் யானை பாதையை நாம் ஏறுவதற்கு பயன்படுத்தினால் எளிதாக இருக்குங்க. மேலும் நேர்பாதையை இறங்குவதற்கு பயன்படுத்தினால் எளிதாக இருக்கும் என பக்தர்களால் சொல்லப்பட்டு வருதுங்க. மேலும் இந்த முருகன் கோவிலில் இழுவை ஊர்தி வசதியுமே இருக்குங்க. பழனி மலையின் அடிவாரத்தில் இருந்து மலை உச்சி பகுதியில் உள்ள முருகன் கோவிலுக்கு செல்ல 3 இழுவை தொடர்ந்து ஒரு கம்பிவட இழுவை ஊர்திகள் அமைக்கப்பட்டு பக்தர்களின் பயனுக்காக இந்த கோவிலில் அமைக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கம்பிவட ஊர்தியுமே இந்த கோவிலில் அமைக்கப்பட்டிருக்குங்க. பழனி மலையின் அடிவாரத்திலிருந்து மலை உச்சி பகுதியில் உள்ள முருகன் கோவிலுக்கு செல்ல கம்பிவட ஊர்தியுமே அமைக்கப்பட்டிருக்குங்க. தொடர்ந்து பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்படுவதால் மீண்டும் ஒரு கம்பிவட ஊர்தி அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைப்பதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையுங்க.